நான் கிடையாதுங்க.
எந்த விக்கி?
கீழ் வீதி விக்கி.
கீழ்வீதி விக்கியா? அவன் எங்க இருக்கிறான்?
பாலசாலையில படிக்கப்படுது.
படிக்கும் பொழுது
ஒருத்தன் கூட பழகி 3 மாதம் கர்ப்பமா இருந்தாங்க.
ஐயோ
அண்ணி கேட்டதற்கு அண்ணிய பார்த்து செவிலியான்னு கேட்டான்.
கேட்டதற்கு ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
அட அட அட
பாரு, ஏன்டா கேட்ட?
செவிலியா முண்டை தலைக்காணி மந்திரம் ஏத்துற அம்மா.
என் தெய்வத்தை சொல்ல தகுமா? ஐயோ, என் தெய்வத்தை சொல்ல தகுமா?
ஐயோ, இன்னும் 2 மாசம் இருக்குது.
அதோட என்ன நடக்குமோ?
எப்போ போய் வெடியுமோ தெரியலடா பாவி.
ஐயோ, வேற மந்திரம் என்ன ஒண்ணு?
ஐயோ, அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ,
டேய் இப்படி செய்யலாமாடா டேய் என்னுடைய தங்கச்சி?
யாரும் செய்யலப்பா, எவன் எவனும் செஞ்சுக்கிறான். நம்ம என்னப்பா பண்றது? ஐயோ, ஸ்வீட்லாம் வாங்கி வந்து கொடுத்தானே.
எல்லாத்தையும் நீ தான்டா உன் குடல அறுத்தேன்.
அடிப்பா
எல்லாத்தையும் பேக் பேக்கா வாங்கி ரூம்ல வச்சுக்கணும். எப்படிடா அப்ப என்ன சொல்றீங்களோ? எப்படிடா நியாயமா சொல்லுங்க.
அண்ணா, நம்முடைய அரச குடும்பத்தை வானத்தையை கெடுத்து விட்டாலே இருந்தாலும் அண்ணி சொல்வது அனைத்து உண்மைதானா?
ஐயோ கத்தில, ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா கத்தில, எனக்கு மார்வழி தாங்க முடியல.
ஐயோ
ஓடி சென்ற ராயில கடை மாத்திரை உனக்கு.
எப்படியா இங்க வா. என்ன மாத்திரை வாங்கிற போறான்?
ராய் கட்டுற மாத்திரை.
ராயில் அக்காடு மாத்திரை எங்கனக்கு தான்ப்பா. நீ எந்த எந்த வீட்டுல நடக்குது? ராயில் அக்காடு வேணாம்மா, மானங்கட்ட மானிட்டு வாங்க. வாயில என் கோலை விட்டு ஆட்டம் என் உண்டு.
தம்பி தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா தம்பி.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதும்மா. எனக்கு வந்துடுச்சுடா ஓலை.
நீ வேணாண்டா வேலை வேணாண்டா உனக்கு வேலை.
அண்ணி,
நான் சொல்வது அனைத்தும் இந்த சதிகார பாவி மீது சத்தியமாக உண்மைதான்.
ஐயோ பாவம்.
எப்படியா பில்லு வாங்காதே சாவடிச்சிருவா பழுக்குது.
என்ன அதிகாலை வேளையிலே அனைவர் உன் மீது சத்தியம் செய்கிறாங்களே, நீ போய் வெடித்துக்குள்ள இருப்பீங்களா செத்துருவே தெரியலடா டேய்.
ராஜா, நான் செத்துருவனா? இந்த மேலே ஏறி நாடகம் முடிச்சுட்டு போனா நான் செத்துருவனா?
ஏட்டா அனைவரும் சத்தியம் செய்யறாங்களே,
நான் செத்துறேன்ப்பா.
செத்துரு.
48,500 ரூபாய் வாங்கி நீங்களே பங்குட்டு எடுத்து போங்க.
டேய்
வாங்கிக்கிற போறீங்களே, பணப்பாக்க காட்டுவீங்க. வேணும் 3 பங்கு பரணும்டா.
மவன அதத்தான் நீ வரா?
காலையில ஏட்டா டேய்
நீதானே உட்காந்து பாவி.
முன்னாடி நீ தான் இருக்கிற.
3 பங்கு பரணும்டா.
தம்பி, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை ஆசை தங்கை படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
அண்ணா தவறு செய்து விட்டாளடா.
தவறு செய்தவள் அவளே நாட்டை விட்டே ஓடிவிட்டாள். இருந்தாலும் இவன் தம்பி நீ வந்து விட்டாய்.
உண்மைதான், நான் பார்த்துக்
இனிமேல் எனக்கு என்னடா கவலை இருக்கிறது?
இருந்தாலும் இப்போது நான் எங்கு தெரியுமா செல்ல வேண்டும்?
இருந்தாலும்
குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும். கானகம் செல்ல வேண்டும். மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
அப்படியா? இருந்தாலும் நீங்க செல்ல வேண்டாம். நான் சென்று அந்த காலகத்தில் வாழக்கூடிய வீரர்களை அழிக்கிறேன்.
வேண்டாம் தம்பி, அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய். உன் உடல் அயற்சியாக இருக்கும். அதனால் அரண்மனையில் நீ ஓய்வு பெற வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, வெற்றியோடு சென்று வாருங்கள்.
நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம். கஜிலை, நான் கானகம் சென்று வருகின்றேன்.
அப்படியா?
என் தம்பி
நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ
வானாண்டா வானாண்டா வானாண்டா, பாதி வார்த்தையை கேளுடா. புறப்பட்டு வாங்க, புறப்பட்டு வாங்க. நீங்க போயிட்டு
மழைக்காலம்.
நான் போயிட்டு வரேன் கஜிலை.
மைத்துனரி இருந்தாலும் ஏய்
அண்ணி,
சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாண்டு மறந்துட்டேன்.
யார் அப்பா யார் அம்மா யாரு
அப்பா அம்மா பிள்ளை சொல்லு, யாரு அப்பா யாரு அம்மா?
நீ தான் அம்மா,
நானும் அம்மாவா?
நான் அப்பா. நான் வேலைக்கு போயிட்டு வருவேன், நீ மண்ணுல சோறாக்கி வைப்ப, நான் வந்து சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
வேலைக்கு போயிடுவேன், வைப்பேன், தூங்கிடுவேன்.
11 மணி ஆன உடனே நீ என்னை எழுப்புவ, வாடா வாடான்னு.
நீ எழுந்திருக்க மாட்டேன்.
நான் எழுந்துக்க மாட்டேன். நீ எதிர் விட்டு கோபாலயத்துக்கு ஓடிடுவேன்.
போட போட
இப்படியோ தொடர்ந்து 7 நாள் விளையாண்டு நம்ம.
விளையாடு விளையாடுவேன். ஏய் பசிக்குதுடா, பசிக்குது.
பால் குடி அண்ணி,
குழந்தையா?
பால் ஆவின் பால், ஆவின் பால் கறந்து வைத்து போடா.
நான் இப்பதான் ஆக்கிருப்பேன். வாங்க மைத்துனரே, சாப்பிடலாம், புறப்பட்டு ஓடி வாங்க.
தள்ளுறா தள்ளுறா
ஏய் படம் சாப்பிடலாம், வா சாப்பிடலாம் வா.
போடா பாய் போடா.
ஏய்
மைத்துனரே சாதம் வச்சுக்கப்பா.
போதா நீ, போதா நீ.
கை கழுவிடா ஃபர்ஸ்ட். அது இடத்துல கை வைக்காதடா.
மைத்துனரே முருங்கைக்கீரை சாதம், முருங்கைக்கீரை குழம்பு, முருங்கைக்கீரை தொக்கு, முருங்கைக்காய் வறுவல்.
சாதம்
அனைத்துமே இரும்பு தட்டுதான் அண்ணி.
ஆமா ஆமா, முருங்கை ரசம் வச்சுக்க, சாப்பிட்டு வாங்க சரியா?
போதா நீ, போதும் போதும்.
எல்லாம் முருங்கைக்கீரையில நடக்குது. முந்தாணி முடிச்சு படம் பார்த்திருப்பாங்க.
மைத்துனரே
அண்ணி, என்ன அருமையான உணவு. டேய், இந்த உணவெல்லாம் அயல்நாட்டில் கிடைக்கிறது கஷ்டமா இருக்குடா.
ஆமாங்க, உன் அம்மா நீ குழந்தையா இருக்கும் பொழுது அழகால அம்மியில அரைச்சி அந்த டேஸ்டோடு உன் அம்மா அம்மியில அரைச்சாங்க, உன் அண்ணி மிக்சியில அரைச்சது.
இருக்கும் பொழுது ஆமாண்டா, பக்குவம் அப்படியே இருக்குடா. ஏய், உன்னுடைய தாயுடைய கை வட்டம் எங்க அன்னைக்கு அப்படியே இருக்கு.
அதே கை வேணுமா?
ஆமாண்டா, என்னடா சொல்ற?
போக போக தெரியும் பாரு. என்ன பில்லு கட்டல எனக்கு தெரியாதா?
உட்காருப்பா உட்காருப்பா. நான் வந்து குடும்பத்து பொம்பளை, என் மேல கைது கூடாது சரியா?
ஏய்
என் மைத்துனர் இருக்காரு, இதை தவறு நினைப்பாரு.
ஒரு ரூபா பில்லு கொடுத்தா நான் கிளம்பிடுவேன். நான் எனக்கு ஏன் வம்பு?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுடுகாட்டுக்கு போன போனமோ.
என்ன கதைன்னு கேளுங்க.
ஏய்
1050 ரூபாய் அது என்னன்னு
ஏய், எதுக்கோ கொடுத்துருப்ப, வாங்கியிருப்ப,
எதுக்கு
அதெல்லாம் ஒண்ணும்
நீ
இல்லப்பா.
இல்லப்பா.
கொடுத்திருப்ப, அவங்க கொடுத்திருப்பாங்க.
இல்ல இல்லப்பா இல்லப்பா, இருப்பா.
இதெல்லாம் ஒரு கணக்கடா?
மளிகை சாமான் கொடுத்தான், நான் கொடுத்து அனுப்புனேன்ல, அதை திருப்பி எடுத்துட்டு வாங்க முடியலன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர முடியாது மளிகை சாமான், அதை கொடுத்துட்டேன் எடுத்துட்டு வந்து, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, இதுல என்ன தவறு? ஆமா, இதுல என்ன தவறு?
சரி, நான் கொடுத்துங்க, பில்லு கொடுத்துட சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய், வாங்காம பொருள் வாங்காம எப்படிடா பில்லு கொடுக்க முடியும்?
எப்படா பில்லு தருவாங்க கேட்டான் பாரு, கரெக்டா கரெக்டா புடிச்சு கேட்டான் பாரு.
எப்படி தருவாங்க? பொருள் வாங்காம எப்படி பில்லு தருவாங்க?
எப்படி வெளிநாட்டுல படிச்ச?
அத சொல்லு.
ஆமாடா.
குட்டி எந்த ஸ்கூல்ல படிச்சா?
டேய்
பால் வழியும் 10 வருஷம் படிச்சா நீ.
டேய் டேய், யாரை பார்த்து சொல்ற?
ஞாயிற்றுக்கிழமைனா ஆயாம்மா முட்டை போட மாட்டாங்க.
டேய், ஞாயிற்றுக்கிழமை எப்படா போடுவாங்க? உனக்கு அறிவு இருக்குதா?
லீவு அன்னைக்கு.
அப்புறம் சொல்றேன்.
நீங்க சரியா மாட்டல நினைக்கிறேன்.
இருந்தாலும் மைத்துனரே, நீங்க பாருங்களே, எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குதுப்பா.
ஏ அண்ணி, ஏ சந்தேகமா?
ஆமாப்பா,
ஏய், சந்தேகம் என்பது ஒரு தொற்று நோய், அது இருக்கவே கூடாது யாருக்குமே.
உண்மை ஐயா.
பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்சுக்குது.
ஐயா, நீங்களும் அயல் நாட்டில படிச்சீங்க, நல்லா சிறப்பாக படிச்சிருக்கீங்க.
உண்மைதான்.
அன்னி மனதில ஒரு சந்தேகம்னா அதை தீர்த்து வைப்பது யாருடைய?
இந்த மைத்துரன் முத்து. சிரிக்காதடா.
ஆகையால அன்னி மனதில சிறிய சந்தேகம்.
சந்தேகம் என்ன சந்தேகம்?
முதல் சந்தேகம் கேள்வி தேவையா?
எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போ போ சரியாயிடும். முழுசு அந்த தேவையாளுக்கு முக்காடி எதுக்கு?
சரி, நீ சொன்னது உண்மைதான். ஆனாலும் என்ன தெரியுமா சந்தேகம்?
சொல்லுங்க நீ.
ஐயோ, இதே மாதிரி தான் இதை பார்த்து தாண்டா 1050 ரூபாய் கட்டிட்டு நான்.
ஏய் அண்ணி வெட்கப்படுறாங்கடா. ஏய் அண்ணி வெட்கப்படுறாங்க.
எனக்கு ரொம்ப ஷையா இருக்கானா. மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில
அரண்மனையிலே
ஒரு வெள்ளை குதிரை இருக்கு. அந்த வெள்ளை குதிரை மீது ஒன்ன சவாரி செய்யறாரு.
வெள்ள குதிரை. உண்மைதான்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி?
அண்ணனுக்கு பிறகு இந்த முத்துதான் சவாரி செய்வேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, யாருமே
அண்ணன் யாருன்னா கூட்டில நீ ஏறுவா.
ஏமாட்டா ஏறுவேன்.
ஐயோ, உனக்கு ஐடி வச்சாந்துட்ட.
நெட்டி முட்டி ஏறுவேன்டா.
போடு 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 போடு.
ஏய் நெட்டி முட்டி ஏறுவேன்.
நெட்டி முட்டியா அண்ணன் ஏறுற.
ஆமாட்டா. ஏ முயன்றால் முடியாதது ஒன்றுமே கிடையாது.
ஐ, பையன் வேலைக்கு வருவான், நீ முயற்சி செய்வப்பா.
முயன்றால் முடியாது ஒண்ணுமே.
முயற்சியுடைய நிகழ்ச்சி அடையார்.
எங்கெங்க செய்யணுமோ அங்கெல்லாம் செய்யல. நீ
உண்மையா படிச்சுட்டு தான் இருக்கிறான்.
சரியா சொல்லலாம்.
உண்மையா அரண்மனையில இருந்து படிச்சிருக்கிறான் போல.
பட்டு பாட்டு நடிப்பு ஓடின்னு கிடக்கும்.
நல்லா சொல்றேன், பரவாயில்ல.
இரண்டாவது கேள்வி,
என்ன தெரியுமா, நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு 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 தக்கா தட்டு அடிச்சுக்கிறான்னு தெரியுமா?
என்ன
தட்டு, ஐயோ 40 ரூபாய் தட்டு.
தங்க தட்டி.
நம்ம அரண்மனை அப்படியா தங்க தட்டு இப்ப நம்ம அரண்மனையில இருக்கு.
அடடா.
அந்த தங்க தட்டுல யார் தெரியுமா சாப்பிடுறது? உன் அண்ணன்.
ஆமா, அடுத்து நான் சாப்பிடுவேன்.
உன் அண்ணனுக்கு அப்புறம் யார் சாப்பிடுவாங்க? ஐயோ
என்னடா?
அண்ணன் சாப்பிடுற தட்லியா நீ சாப்பிடுவ?
ஆமாடா சாப்பிடுவேன்.
ஐயோ, அது எச்ச தட்டுடா.
எத்த தட்டா? நானும் என்னோட அண்ணனும் சின்ன சின்ன வயதிலே எங்க அம்மா ஒரே தட்டுல சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. அந்த தங்க தட்டுல இருவரும் ஒன்னா சாப்பிடுவோம்டா.
இதாண்டி வெளிநாட்டு படிப்பு கேட்டுக்கிட்டு தேவையா?
ஐயோ, இந்த கேள்வி சொன்னேன்.
எப்பா காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன், அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன்.
பாஸ் ஆயிட்டேன், பாஸ் ஆயிட்டேன்.
அண்ணி உனக்கு அடுத்தது முழு ஆண்டு பரீட்சை, இதுல பாஸ் ஆனாதான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசன் துறை கிளாஸ் ஊத்தி கலக்கிறதுக்கு.
முழாட்டு பரீட்சை பாஸ் ஆனாதான் என்ன கிளாஸ்? எதுக்கு அது?
ஏ அந்த மாதிரி பழக்கம்லாம் ஒரு கிடையாது.
எம்மா மோர்ச்சிங்க எடுக்கிறாம்மா ஒன்னும்
மைத்துனரே, மூன்றாவது இருந்தாலும்
மூன்றாவது கேள்வி. டேய் பாஸ் ஆயிட்டு நானு.
இருந்தாலும் உனக்கு கூட இருக்குதுடா.
குளிக்க சொல்ல பாத்தியான்னா
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன்.
எடுத்துனா காட்டண்டா. எக்ஸாம்பிள் EXAM
PLE.
உண்மையா படிச்சிருக்கிறான்டா, உண்மையா படிச்சிருக்கிறான். இருந்தாலும் அப்படியே எனக்கு இப்ப வந்து ஐஸ் வச்சு ஜில்லுன்னு
அப்படின்னு செய்யாயிட்டு சொல்லு. ஓய்வு வச்சு என்னென்ன வைக்க போறேன் பாரு நானு.
மைத்துனரே, மூன்றாவது கேட்கட்டுமா?
சொல்லுங்க, நீ சொல்லுங்க. மூன்றாவது கேள்வி.
அம்மா நாடகம் எப்படி
முன்னாலே மாதிரியா?
மைத்துனரே, மூன்றாவது
அண்ணே மூன்றாவது கேள்வி.
நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்குதுல்ல, அதுல நானும் உங்க தான் படுத்துருந்தேன்.
பஞ்சு மெத்த உண்மைதான், உண்மை.
அண்ணன் இப்ப காணுங்க போயிட்டாரு, ஒரு மணி செத்துட்டான்.
அடி அப்படிலாம் தவறா கூட ஒரு வார்த்தை சொல்லாதீங்க.
ஏய் சும்மா கதையில ஒரு வேளை அண்ணன் செத்துட்டா இந்த அண்ணிக்கு துணை யாருப்பா?
கதையில செத்துட்டா ஏய் அண்ணி உள்ள படுத்திருப்பாங்க, காவலுக்காக நான் வெளியே படுத்திருப்பேன்.
அது கிடையாது விஷயம், அது கிடையாது.
வேற என்ன
இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, நம்முடைய அரண்மனையில உங்க அண்ணன் ஒரு ரோஜா செடி வாங்கி வச்சாரு.
சொல்லணும்னா ரோஜா செடி
ஆமா, அந்த செடி வாடாம வதங்காம வருது. அந்த தினமும் உங்க அண்ணன் தான் தண்ணி ஊத்துவாரு.
தண்ணி ஊற்றுவாரு.
அண்ணன் இப்ப காணங்க போயிட்டாரு, அது காஞ்சு போக போகுதுப்பா.
ஆமா, நான் ஊத்த போற தண்ணி என்னடா
வாடா டேய்
தாண்டா வந்துக்கிறான்
அந்த ரோஜா செடி நான் சொல்றது கேளு.
மேல.
அந்த ரோஜா செடி நீர் ஊற்றவில்லை என்றால் வாடி வதங்கிவிடும், மலர்கள் பூக்காது.
அப்பா தனி வெளிநாட்டு படிப்பு
அத சொல்லு.
சரியா தான் சொன்ன.
அண்ணன் இல்லைன்னா நீ தண்ணி ஊத்துவ.
ஏன்டா அண்ணன் காணுங்க போட்டாருல,
ஒரு வேளை போர் ஒர்க் ஆகல
எப்படியாவது சரி பண்ணுவேன், சரி பண்ணி
பரவாயில்ல.
சரிப்பா, இங்க பாரு, அதெல்லாம் போகட்டும். இன்னும் சுருக்கமா சொல்ல போனா, உன்னை எப்பொழுது அரண்மனையில பார்த்தேன்னு அப்போதே உன் மீது ஆசைப்பட்டுட்டேன்.
சொல்ல போனா என் மீது ஆசையா?
அது கிடையாது, உன்னை ஆசைப்பட்டு உண்மைதான்.
என்னடா சொல்றாங்க?
பாரு, ஒரே ஒரு முத்தம் கொடு.
அண்ணே, நீங்கள் கூறுகின்ற வார்த்தை தவறானது.
என்னப்பா அப்படியா?
தாய்க்கு பிறகு அண்ணி என்று உரைப்பார்கள். உன்னை தாய் ஸ்தானத்தை தான் பாக்குறேன்.
வாய முறா, முத்த தர முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாத விட்டுவனா?
என்னடா இது?
கூடாது மாப்பிள்ளை வரியா, என்ன தொட்டு கிட்டி போகாம கட்டி கிட்டி போகத்தான் வரியா, மாப்பிள்ளை வரியா.
நான் கூட
மைத்துனரே,
சாச்சிட்டாமா?
என்ன ஒரு ஆணவம் இருந்தால் அண்ணியாக நினைக்கின்றேன், தாய்க்கு தாயாக நினைக்கிறேன். என்ன பார்த்து முத்த கொடுக்க கேட்கிறேன். வேண்டாம் சொல்வது கேளு.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
இப்போதே செல்ல போகின்றேன். என்னுடைய அண்ணன் சொல்ல போறேன். ஏன் தடுக்கிற? எதுக்கு தடுக்கிற?
மைத்துனரே, என்ன தவற நினைத்து கொண்டீங்களா? நீங்க சின்னஞ்சிறு வயது முதல் அயல் நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பதான் தாயகம் வந்திருக்கிறேன்.
உண்மைதான்.
அதனால அயல் நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்த கல்லூரி அப்பா, அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம்ப்பா.
அந்த வேலை கல்லூரி இருக்கின்றது. அப்படிதான்.
அதனால நான் உன் அம்மா தானே, நான் உன்னை சோதித்து பார்த்தேன்ப்பா.
ஆமா, சோதிச்சு பாத்தீங்க.
நான் தவறு ஒண்ணும் செய்யலப்பா, உன்னை டெஸ்ட் பண்ணப்பா.
அப்படியா?
ஆமா ராஜா, எங்களை தப்பா நினைக்காதடா.
என்ன டெஸ்ட்?
நாங்க வீட்லயே செக் பண்ணுவோம்.
என்ன செக் பண்ணுங்க?
Urine test, blood test, motion test.
Urine test, blood test, motion test check பண்ணுவீங்க.
யாரு
என்ன எப்படி சாப்பிடுங்க?
ஏய் ஓஹோ, தலை தலை தக்காளி பழம் இருக்கும்னு நினைச்சேன். சரி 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 சரி, நீங்க பாருங்க, இங்க நடந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம்ப்பா.
அதனால அண்ணி, இங்கு நடந்த விஷயத்தை யாருக்கு சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ ஐயோ, வாடா வாடா சதிகார நாட்டை விட்டு நாட்டை விட்டு
ஐயோ, எங்க
அண்ணி தானடா,
அவர்தான் காரணம்.
அண்ணி தானடா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் அண்ணா.
உன்னுடனே நான் பிறந்தேன், என்னுடனே நீ பிறந்தாய்.
டேய், டேய்,
என்ன
உன்னுடனே நான் பிறந்தேன், என்னுடனே நீ பிறந்தாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடா.
இருவர் மீதா இறைவன் இறைவன்
குற்றம் கிடையாது. ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
கையில கையில கையில. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, செய்த குற்றமடா.
ஏய்,
இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அண்ணா, கடவுள் செய்த குற்றம் குற்றம் அண்ணா.
கிடையாது.
அவளா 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 ஐயோ ஐயோ சொல்ல
அவர் வேசி, அவர் தேவடியாடா, இல்லை கிடையாது.
தேவடியாரா
போடுறா. ஐயோ, நீ அடிக்காத செல்லம்.
தேவடியார பார்த்து யாருன்னா தேவடியார கேட்பாங்களாடா?
கண்ணுல போட்ட, கண்ணுல போட்ட.
பாட்டு காட்டுல நான் போட்டாங்க போட்ட கேட்பாங்க.
என் தெய்வமே, என் செல்லக்குட்டியே, ஐயோ என் செல்வமே.
ஒரு அண்ணன் இல்ல, ஒரு அண்ணி யாருடா? உனக்கு அம்மா மாதிரி தான்.
அதைத்தான் நினைச்சேன். ஆனா இவன் நாயிலும் கேடு கட்டவளா இருக்கிறாங்க.
ஐயா ஐடா குழந்தை ஸ்கூல் போற ஐடா. நான் போக மாட்டேன். சூத்த கீசிடுவேன்.
நான் சொல்றேன் கேளுங்க, அப்படிப்பட்ட தவறு நான் செய்ய வேண்டாம்.
பேசக்கூடாது.
வாய முறான் தாலி அறுத்து வாய முறான்.
கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிக்க வேண்டும்.
எனக்கு என்ன நடந்தது?
செல்லம் என்ன செல்லம்?
என்னுடைய மைத்திர வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அரிசுவே உணவு சமைச்சு போட்டேங்க.
நீ சமைச்சு போட்ட, சாப்பிட்டா என்ன சந்தேகம்?
வயிறார சாப்பிட்டா. சாப்பிட்ட உடனே சந்தேகம்னு சொன்னா. என்னதான் இது என் குழந்தை நினைச்சுக்கிட்டா நான் சந்தேகம் தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஐயோ, பெற்றெடுத்த பிள்ளையா நினைத்துக் கொண்டு, ஐயோ நீ அல்லவா பெண்மணி, என் தெய்வமே.
ஆமாங்க, இருங்க. என்ன தெரியுமா கேட்டா, நான் கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லான கணவன் புல்லான புருஷன் சொல்லிட்டு
ஆமா,
அடா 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 அடா
காலம்புல்லா
ஐயோ செல்லக்குட்டியே,
அடா.
என்னப்பா என்ன
போட்ட தெரியும்.
இன்னும் அரை மணி நேரத்துல எத்தனை பேர் போட்டோன்னு தெரிய போது பாரு. அடியே சிக்கல் தேவடியா முண்டை.
நீ சொல்ல, நீ சொல்ல.
என்ன தெரியுமா கேட்டா, நம்முடைய அரண்மனையில பஞ்சு மெத்த இருக்குது, அதுல யாரு படுத்துறோம்னு கேட்டான்.
பஞ்சு மெத்த கேட்டா ஐயோ பெற்றெடுத்த பிள்ளையா
நான் பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு உண்மையை சொல்லிட்டேன். நானும் கொண்டு படுத்து வரணும்னு சொன்னேன்.
நீ சொன்ன
அதுக்கு அவன் சொல்றான், அண்ணன் இப்ப கானகம் போயிருக்கார, நீ அரண்மனை தனியா படுத்துட்டு கிடப்பே, யாரும் உன்னை படுக்க மாட்டாங்க, நான் வந்து உங்களை படுக்கிறேன்னு சொல்றாங்க அவன்.
போயிருக்கிறாரு, படுக்க மாட்டாங்க.
இல்லை அண்ணா, இல்லை அண்ணா,
ஐயோ ஐயோ ஐயோ,
சத்தியமா சொன்னான்.
அவன் சொல்வது அனைத்தும் பொய்யடா.
சொல்லலாமடா, சொல்லலாமா, சொல்லலாமடா, சொல்லலாமடா நாசக்காரா, அட மோசக்காரா, அட சதிகாரா, நீ எடா என் தம்பி, என் மனைவியை அடைய நினைத்து விட்டாய் எடா சதிகாரா.
சொல்ல கேளடா அண்ணா, அப்படியெல்லாம் செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே,
என்ன
இந்த படுபாவி தவறு செய்து விட்டான், என் மனைவியை அடைய நினைத்து விட்டான்.
ஐயோ, என்ன தவறு செய்தா? ஐயோ,
இனிமே இவனுக்கு தம்பியே கிடையாது.
அண்ணா சொல்ல கேளுங்கண்ணா.
இந்த கீரைப்புலிக்கு தக்க தண்டனை கொடுமையா நான் சென்று வருகின்றேன்.
அமைச்சர்களே, அப்படிப்பட்ட தவறை நான் செய்யவில்லை, சொல்ல கேளுங்கள்.
ஏய் ஏய், எனக்கு தெரியாது.
இரண்டும்
ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்று அசையாமல். பாத்தியாடியா அதிகாலை வேலையிலே பாத்தியா?
யாரு
மழைக்கால மேகம் ஒன்று நெஞ்சில் ஊஞ்சலாடு.
ஏய், நாங்க யார் தெரியுமா?
என்ன வேலை செய்த?
யாரு யாரு?
யாரு?
ஏய், இவள் என் தங்கை நினைக்கிறாயா?
உண்மைதான்.
இவள் தான் எனது அந்தரங்க காதலி.
அந்த காதலியா?
அண்ணன் மனைவி அடைய நினைக்கிறாயோ?
வடநாட்டிலே வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தால் உடைய தந்தையோ அமைச்சர் யாரு?
நான் யார் உனக்கு? யாரு?
அண்ணி என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு நீ சரியானவர் கிடையாது.
நான் யாரப்பா?
சரியானவள்.
நாயை விட கேடு கேட்டவர்.
நான் எவ்வளவு கேவலமாக்குறேன்னா? டேய், உன் மூஞ்ச கண்ணில் பாத்தியா?
பார்த்திருக்கேன்.
என் மூஞ்ச பத்தியா? இப்ப கூட இந்த ஊர் எத்தனை பேர் மாப்பிள்ளை நான் பிடிப்பேன்டா, உன்னால முடியுமா? முடியாது இல்ல. ஒரே ஒரு முத்தம் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
நான் தாய்க்கு தாயை போல நினைத்தேன். ஆனால் நீ தவறாக நினைத்து விட்டாய்.
ஐயோ, என்னடா அம்மா, இவ அம்மா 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 பாலடா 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 குடிச்ச, பாலடா குடிச்ச, இல்ல சுக்கு திரு முக்கி பேசுனா ஒண்ணுமே கிடையாது. ஏண்டா அரிசி விற்க போனவங்கள அனைத்தையும் வித்துட்டு வந்துட்டாங்களா? பருப்பு விற்க போனவங்க பாதியிலே வந்துட்டாங்களா?
புரியுதாடா?
என்ன பண்ண முடியும்?
புரியுதா?
என்னடா பண்ண முடியும்?
சரிடா.
என்னடா என்னடா என்ன புரியுதா?
புரியுதா? கேக்குறாங்க.
புரியுதா புரியுதா புரியுதான்னு கேக்குற. புரியுதா புரியுதா புரியுதா?
வேணாண்டி வேணாண்டி.
டியா இந்த டி அப்ப சொல்லிருக்கலாம் மேடம்.
ஏய்
அப்ப ஒரே ஒரு மொத்தம் கொடுத்து என்னடா சிரிப்பு சிரிப்பு சிரிப்பாங்கன்னு சொல்லு. ஏய்
அடிச்சா பைத்தியக்கார எவ்வளவு சிரிப்பாங்க நடந்து முடியாம உங்களை தலை ஓடி போடும்.
நானா சிரிக்கிறேன், நானா சிரிக்கிறேன்.
உக்காலா போய்
என்னங்க?
நீ யாரு, நான் யாரு?
ஏய்
டிப்பன் காசு 250 ரூபாய் கேக்குறேன். 250 ரூபாய் கேட்பேன்.
என்னங்க மாமா,
என்ன இவளை பார்த்துக் கொள்கிறேன்.
பின்னாடி ஒண்ணு கவனிக்கிறேன்.
முகத்தை பார்த்து.
ஐயோ கவனிக்கிறேன்.
ஏய், வரேங்க. அண்ணன் மனைவி அடிக்கிறேன்.
சாய முறையில செய்யவே இல்லை.
நான் தான் கண்ணால் பார்த்தேனே.
பார்த்தாயா? அதுதான் உண்மை. பொய் கிடையாது, பொய்தான், உண்மைதான்.
உண்மை.
அதான் பொய். சொல்வதை கேளுங்க.
ஏய், இதெல்லாம் நாங்க செய்த சூழ்ச்சி.
வணக்கம். நாங்க செய்த சூழ்ச்சிடா இது.
பூச்சியா
மாபெரும் சபையில
ஒரு நேரத்தில் உனது அண்ணனுக்கு மணிமுடி சூட்டும் பொழுது உன் தங்கை என்ன என்ன கேள்வி கேட்டா தெரியுமோ?
என்ன உரைத்தால்?
இவன் கரத்தால் மணிமுடி சூட்ட தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டாரா?
அவன் தானே கேட்டான், உன்னனுக்கு எங்க போச்சு புத்தி?
உன்னனுக்கே போச்சு புத்தி.
அதனால என்ன கேட்டால்?
என்ன பார்த்து என்ன கேள்வி தெரியுமா? இவன் ஒரு எச்சையல, இவன் ஒரு நாய் நக்கணையல சொல்லலாமா?
உன்னை எச்ச இலைன்னு கேட்டா கூட பரவாயில்ல, என்ன நாய் நக்கன இலைன்னு கேட்கலாமா?
இந்த வார்த்தை உங்களை கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் நான் இருந்தால் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷப்பட்டிருப்பையா?
வேன்ல ஜன்னல் ஓரமா வச்சுட்டு கேக்குற, ஜன்னல் ஓரமா.
சந்தோஷப்பட்டிருப்ப. கேட்கலாமா என்ன? நான் யார், எப்படிப்பட்டவன், இந்த நாட்டுக்காக எத்தனை ஆண்டு காலம் உழைத்தேன். அது மட்டுமல்ல, பெற்றவன் உன் தாய் தந்தையாக இருந்தாலும் சிறு குழந்தைகளை வளர்த்தது யார்?
இருந்தாலும் நீ என்னதான் நன்மை செய்தாலும் எங்களுடைய குடும்பத்தையே கெடுத்து குடித்தோராகிற பாவி.
வெற்று இனிமதை கொண்டு
டேய், படித்த நீ இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது. உனக்கு பார்வை இருந்தால் தானே.
உன்னை விட மாட்டேன்.
தள்ளு தள்ளு தள்ளு.
என்ன துணிவு கொண்டாய்? என்னை ஏற்றி பேசி வந்திருக்கேன், என்னை ஏற்றி பேசி வந்திருக்கேன், என்ன துணிவு
சக்க போடு போடு ராஜா, எங்க காட்டுல மழை பெய்யுது. ஏன் சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டு
என்னத்துக்கு இந்த பாட்டுங்க?
மரத்துல போதுன்னு பாட்டு.
உன் காட்டுல மழை பெய்ஞ்சுதான் இருக்குது.
பலராமனுக்கே ஜே,
இவன் எங்க ஓடுகிறான்?
கண்ணனுக்கே ஜே.
இவன் உயிரோடு இருந்தால் என்னை காட்டி கொடுத்து விடுவான்.
இவனுக்கு பார்வை இருந்தால் நம்மை அடையாளம் காட்டுவார்.
ஆமாடா.
ஓடாதடா சுப்பிரமணியா.
முத்து ஓடாத ஓடாத.